இது அன்றைக்கி குளத்துல அவங்களுக்குள்ள பிரச்சனை ஒரு பொண்ணுக்கு.
சரி.
அது என்ன பிரச்சனைன்னு தெரில நான் எனக்கு.
சரி.
அவங்க வந்ததும் ரெண்டாவது போலீஸு துரத்திருக்காங்க.
சரி.
துரத்துனது அந்த அன்றைக்கி ஓடிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ.
அது இவன் என்ன சொன்னாங்க, அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியாது.
சரி. இப்போ உங்க பையனுக்கு என்ன ஆச்சு? என்ன சொன்னீங்க?
அது சுட்டிருக்காங்க, ஷூட்டிங்கு. ஆமாம், அது சைடில் இதாகிடுச்சு.
ஆ. எங்க வயிற்றுலையா, நெஞ்சிலையா?
இது லாவில்.
விழாவில்.
ஆமாம்,
அவர் என்ன ஏத்தால் நின்று தான் சுட்டாரா, இல்லை எங்கேயும் ஒளிஞ்சிருந்து சுட்டாரா?
அது தெரியாது.
தெரியல.
ஆமாம்,
ஆ, உங்கள் பையன் மேலே ஏற்கனவே கேஸ் எதுவும் இருக்கா சார்?
ஆ கேஸு இருக்குது ஏற்கனவே கேஸு இருக்குது.
ஆ.
ஆனால் அவங்க வ உள்ளுக்கு வாய்தாக்கெல்லாம் வாய்தாக்கு போய்கிட்டு தான் இருக்காங்க.
ஆ.
வேறு மற்ற இதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆ.
என்ன நடந்துச்சு மற்றது எதுவுமே எனக்கு தெரியாது.
ஆ.
சரி சரி.
இருந்தாலும் அந்த அன்றைக்கி சொன்னாங்க, சண்டை இது பண்ணிட்டாங்க, சுட்டாங்கன்னது நான் ஓடி போனேன்.
ஆ.
போய் பார்த்துட்டு அந்த அன்றைக்கி ஒன்றாவே கூப்பிட்டு வந்துட்டாங்க.
நீங்கள் அவங்க போலீஸே கூப்பிட்டு வந்து சேர்த்தாங்களா?
ஆ, நான் தான் கூப்பிட்டு போய் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க.
நீங்கள் தான் கூப்பிட்டு வந்து சேர்த்தீங்களா?
நான் கையில் வந்து கூப்பிட்டு போனேன்.
சரி.
போலீஸ் வந்தாங்க. அந்த அன்றைக்கி அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க.
நல்லா இருக்காரா பையன் இப்போ?
ஆ, பரவாயில்ல, வச்சுருக்காங்க, பரவாயில்ல.
ஆ.
அண்ணா பார்க்காங்க.
சரி சரி சரி.
ஆனால் ஆமாம்,
வேற வேற உங்கள் பையன் கூட வேற யாருக்கும் காயம் உண்டா அதில்?
வேறு காயமெல்லாம் கிடையாது. ஒரு பையன் கூட சேர்ந்த அந்த ஒன்றா சண்டை போட்ட பையங்களுக்கு அந்த அருவாளை ஏதோ கையில் ப காலில் பட்டுட்டுருந்தாங்க.
வேற என்ன கூட சேர்ந்த பையங்க யாருக்கும்?
ஆனால் அது என்ன ஏதுன்னு தெரில.
சரி சரி. அவர் இங்கேயா சேர்த்துருக்காங்க தெரியுமா?
ஆ, இங்கே தான் இருக்காங்க.
இருக்காங்க.
ம், வேறு எனக்கு எதுவும் தெரியாது.
சரி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.